இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க, நான் brittoraj பேசுகிறேன். இப்போ நான் வந்து வரகு சாகுபடி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விவரத்தை நான் சொல்ல போகிறேங்க. அடிப்படையில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். வரகும் பனிவரகும் ஒன்றா அப்படின்னா கண்டிப்பாக வேறு வேறு, சரிங்களா? பனிவரகு வேறு, வரகு வேறு. அதனால் இது ரெண்டும் வேறு வேறு, அதை முதல் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டோட விதைகளும் நம்ம திருவண்ணாமலையில் இருக்க சிறுதானிய மகத்துவ மையம், அங்கே உங்களுக்கு அதோட விதைகள் கிடைக்குங்க, வாங்கி பயன்படுத்தலாம். பனிவரகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளம் மஞ்சளில் ஒரு இளம் ஆரஞ்சு கலரில் இருக்கும், அதுதான் அதோட வித்தியாசம், சரிங்களா? கொஞ்சம் அந்த கலரில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் பழுப்பு நிறமாக, அடர் பழுப்பு நிறமாக இருக்கும் வரகு. இந்த வரகு வந்து எல்லா விதமான நிலங்கள்லையும் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரகம். அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அளவு கூட தண்ணி இல்லைனாலோ அல்லது அதிகமாக தண்ணி நின்னாலோ வளர்கிற ரகம் வரகு. இப்போ மேலே ஜமுனா மத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நிலங்களில் வளர்க்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா மேட்டு நிலங்கள்லையும் வளர்ப்பாங்க, பள்ளத்துலேயும் வளர்ப்பாங்க. தண்ணி நின்னாலும் அது ஒன்றும் தொல்லை பண்ணுறது இல்லைங்க, நல்லா வளருதுங்க. வரகுல வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து நாட்டு வகை, இன்னொன்று வந்து ஒட்டு வகை, மேம்படுத்தப்பட்ட வகை. நாட்டு வகைங்கிறது வந்து உத்தேசமாக 150 நாள் வந்துடும், சரிங்களா, வரகுல. அதே இது வந்து மேம்படுத்தப்பட்ட ரகம் அப்படிங்கிறது இந்த அத்தியந்தல் 1 அப்படிங்கிறது 105லேருந்து 110 நாள், ஒரு சில நேரம் 120 நாள் வரலும் கூட வருதுங்க வெயிலை பொறுத்து. பொதுவாக 105லேருந்து 110 நாள் ரகம் அது. இந்த வரகு நம்ம எங்கெல்லாம் பயிரிடலாம் அப்படின்னா எல்லா விதமான நிலத்திலையும் ஊடு பயிராகவும் பயிரிடலாம், தனி பயிராகவும் பயிரிடலாம். இப்போ நம்ம பயிரிடணும் அப்படின்னு சொன்னால் ஊடு பயிராக நம்ம உளுந்து வச்சுக்கலாம், உளுந்த நம்ம பயிரிடலாம். வரகு ஒரு வருஷம் நம்ம போட்டோம்னா உளுந்து ஒரு வருஷம் போடலாம், அல்லது வரகு 3 வருஷம் போட்டுட்டு உளுந்து 2 வருஷம் போடலாம். அந்த மாதிரி பண்ணலாம். அது அறுவடைக்கு இல்லை மிச்சம் எல்லா காலத்துக்கும் நல்லது. ஏன்னா உளுந்து நமக்கு வந்து 80 நாள் பயிருங்க. அதே நேரத்தில் வரகு வந்து நமக்கு 110 நாள், சராசரியாக 110 நாள் ரகம். அப்போ உளுந்தை எடுத்துடலாம். அந்த உளுந்து வளர்றது வந்து இதுக்கு மிகப்பெரிய லாபமாக இருக்கும், இதோட வளர்ச்சிக்கும். அப்படி போடலாம். பொதுவாக இந்த வரகை பொறுத்தளவில் நம்ம இந்த சீட்லிங் மிஷின் இப்போ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, உருண்டையாக சின்னது இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்து போட்டோம்னா சீக்கிரம் நடவு பண்ணிடலாம், நல்லதுங்க. அல்லது கையில் நடவு பண்ணாலும் வரிசையாக கயிறு பிடிச்சி அல்லது குச்சி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நடவு பண்ணால் ரொம்ப நல்லது. அதாவது 1.5 அடிக்கு ஒன்று, வரிசைக்கு வரிசை 1.5 அடியும், பயிருக்கு பயிர் 10 சென்டிமீட்டர் போடலாம். அந்த மாதிரி நடவு செய்கிறது பொதுவாக நல்லது. இந்த நில தயாரிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக 2 தடவை நல்லா ஓட்டி ஒரு ஜான் அகலத்துக்கு நல்ல மண் உள்ளே போகிற மாதிரி நல்லா பொல பொழப்பாக வச்சுக்கிட்டாலே போதுங்க. அது வேறு எதுவுமே தேவையில்லை, அருமையாக வளரும். இது முதல் உழவு பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது உழவுக்கு முடிஞ்ச அளவுக்கு 4 டிராக்டர் லோடு சாணம் அல்லது மண்புழு உரம்னா ஒரு 200 கிலோ, இது கூட ஒரு 50லேருந்து 60 கிலோ வேப்ப புண்ணாக்கு, அது கூட சாம்பல் இருந்தால் 60 கிலோ, இதெல்லாம் கலந்து நம்ம நிலம் ஃபுல்லாக தூவிடலாங்க. இரண்டாவது உழவு பண்ணலாம். இரண்டாவது உழவு பண்ணதுக்கப்புறம் நம்ம ரோட்டவேட்டர் போடலாம். ரோட்டவேட்டர் போட்டதுக்கப்புறம் வரகு இதை என்ன செய்யலாம்னா முடிஞ்ச அளவுக்கு மணலோட கலந்து ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் 2லேருந்து 3 கிலோ எவ்வளவு முடியுமோ அந்த அளவு நம்ம, அதாவது மண்ணோட வளம் பொறுத்து அது முளைக்கிற அளவு பார்த்துக்கோங்க, அதை பொறுத்து 2லேருந்து 3 கிலோ தேவைப்படும். இது கொஞ்சம் நமக்கு ரொம்ப தள்ளி தள்ளி இருக்கும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா, அதாவது சரியாக வளராத நிலத்துல இன்னொரு 1 கிலோ சேர்த்து கூட போட்டுக்கலாங்க. இல்லை என் மண்ணில் எது போட்டாலும் நல்லா ஆள் அகலமாக வரும், தூர் பிடிச்சு வரும். ஏன்னா இந்த வரகை ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நெல் மாதிரி அங்கே மலையில் பார்த்தப்ப 50 தூர் கூட இருக்குங்க. 50 தூர் கூட வர்ற அளவுக்குலாம் அவங்களோட இது இருந்தது. அதில் மணிகள் தாங்கி நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 தாள்கள் வந்து மணியை தாங்கியே நின்றுச்சு. சரிங்களா? அந்த மாதிரி. அதனால் கொஞ்சம் அகலம் கொடுத்து போடுறதுனா ஒரு 2லேருந்து 3 கிலோ அந்த அளவு மட்டுமே தூவலாங்க. கண்டிப்பாக அதை வந்து திருப்பியும் மணல் எடுத்துட்டு அது மேலே தூவி பண்ணலாம். ரோட்டவேட்டர் திருப்பி ரெண்டாவது தடவை ரோட்டவேட்டர் போடுறத தவிர்த்துக்கங்க முடிஞ்ச அளவுக்கு. இல்லை நம்ம இந்த விளக்குமாறு வச்சு கூட்டுறது அல்லது வந்து மட்டைகளை வச்சு இழுத்து விட்றது, இந்த பக்கமும் அந்த பக்கமும் இழுத்து விட்டோம்னாலே மண்ணுக்குள்ளே பதிஞ்சுக்குங்க. 4லேருந்து 5 நாளில் முளைச்சிரும். சரிங்களா? இந்த அமைப்பு இருக்கும். மற்றபடி நமக்கு இதுக்கு களை எடுக்கணும் அப்படின்னா 20வது நாள் ஒரு களை எடுத்துடலாங்க. கண்டிப்பாக 20லேருந்து 25வது நாள் ஒரு களை எடுத்துடலாம். ரொம்ப அதிகமாக களை வரக்கூடியதுன்னா ரெண்டாவது களை எடுக்கலாமா அல்லது பெரிய களைகளை மட்டும் பிடிங்கி எடுத்துக்கலாமான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கிடையில் நம்ம வந்து ஒரு தடவையோ 2 தடவையோ மழையை பொறுத்து அதுக்கு வேணுங்கிற தண்ணீரை கொடுத்து, தண்ணீரோட சத்துக்களை கொடுத்து தரைவழி, அதாவது களை எடுத்ததுக்கு அடுத்த நாள் அல்லது அந்த நாள் தெளிச்சோ தரைவழியோ ஏதோ ஒரு வகையில் கொடுத்துடணும். கொடுத்துட்டா ரொம்ப வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம குழுவில் நீர் மேலாண்மையும் பண்ணை மேம்பாடு குழுவில் இதற்கான அட்டவணைகள்லாம் வச்சுருக்கோம். ஒரு 4 தண்ணியாவது இருந்ததுன்னா, அதாவது 4 தடவை தரையில் நம்ம இடுபொருள்கள் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. அப்படி கொடுத்தோம்னா நமக்கு விளைச்சல் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்களா? அதற்காக நம்ம தரைவழியில் கொடுத்துறது நல்லதுங்க. உதாரணத்துக்கு இதை எப்படி சொல்லலாம்னா, 4 தடவை அல்லது 5 தடவை தரைவழி கொடுத்தோம்னா என்ன நடக்கும்னா, ஒரு ஏக்கருக்கு 1000 கிலோ கிடைக்குங்க. 900 கிலோலேருந்து 1000 கிலோ கிடைக்கிது.
எந்த மக்கள் வந்து கொஞ்சம் நல்லா கவனித்து வளர்க்குறாங்களோ, இடுபொருள் கொடுக்குறாங்களோ 900லேருந்து 1000 கிலோ வருது. அதே ஜமுனாமத்தூரில் 500 கிலோ 550 கிலோ எடுக்கிறவங்களும் இருக்காங்க ஒரு ஏக்கருக்கு. கவனம் இல்லாமல், சத்து இல்லாத நிலத்தை கண்டுபிடிக்க முடியாமல் அப்படி இருக்கவங்க. அதனால் அது கொஞ்சம் பார்த்துங்க. நல்லா கொடுத்தா நல்லா வரும். இந்த ஒரு கவனம் மட்டும் வச்சுக்கோங்க. என் நிலம் சரியாக வளராது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விதைகளோட அளவை 3 கிலோங்கிறத 5 கிலோவாக கூட வச்சுக்கலாம். அது வந்து அவங்களோட நிலத்தோட தன்மை பொறுத்துங்க, பார்த்துக்கோங்க. மானாவாரியில் உண்மையிலே நல்ல விளைச்சல் தரும். ஊடு பயிராக போடலாம், நல்ல தேவை இருக்குங்க. இன்றைக்கெல்லாம் சென்னையில் ஒரு கிலோ வரகு 160 ரூபாங்க. 50, அதாவது ஒரு 30 ரூபா அந்த கடைக்காரங்க எடுத்துக்கிறாங்க, 20 ரூபா அந்த ஹோல்சேல் விற்கிறவங்க எடுத்துக்கிறாங்கன்னாலும் நமக்கு தெளிவாக 110 ரூபா வரையிலும் இருக்குங்க. நமக்கு 80 ரூபா கிடைச்சா கூட நல்ல பலனுங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக மீனமிலம் தரைவழி கொடுக்கலாம், ஈயம் கரைசல் கொடுக்கலாம், பஞ்சகாவியா கொடுக்கலாம். கொடுத்து தரைவழி கொடுத்து வளர்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா பயிர்களுக்கும் ஊடு பயிராக போடலாம். அதுதான் இதிலோட முக்கியத்துவம். விற்க முடியாதுன்னு நினைக்காதீங்க, பயங்கர டிமாண்டு, எல்லா பக்கமும் டிமாண்ட் இருக்குங்க. அதனால தாராளமாக வளர்த்து கொண்டு வரலாம். சரிங்களா? இந்த பயிரை பொறுத்தளவில் நிறையா பகுதிகளில் நம்ம பார்க்கறது நுண்ணூட்ட சத்து குறைபாடு. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மீனமிலத்தை ஒரு 200 லிட்டர் தண்ணியில் 3 லிட்டர் கலந்தோம்னா அது கூட கடல் பாசி உரம் 1 லிட்டர் கலந்துக்கலாங்க. ஒரு தடவையாவது அப்படி கலந்துக்கலாம். அது கூட பாஸ்போ பாக்டீரியா 2 லிட்டரு, அசோஸ்பைரில்லம் 2 லிட்டரு, இந்த மாதிரி கலந்து 4 தடவை கொடுப்பீங்கன்னா ஒவ்வொரு லிட்டர் கொடுத்துக்கோங்க. இல்லை நான் மொத்தத்துக்கே 2 தான் கொடுப்பேன் அப்படின்னா இந்த மாதிரி கலந்து கீழே கொடுக்க பார்த்துருங்க. நமக்கு இலக்கு என்னென்னா 1000 கிலோ வரணும், 50 தூர் வரணும். அது மாதிரி இதை எங்கே கொடுத்து வளர்க்கணும்? ஆரம்பத்தில் முதல் 1வது நாள், அதாவது 110 நாள் பயிர் அப்படின்னு சொன்னால் முதல் 2 மாசத்துல 50 தூர் வர்ற அளவுக்கு அதுக்கு அடி உரம் கொடுத்து வளர்த்தணும். அதுதான் உங்களோட விளைச்சல் பாயிண்ட். நான் திருப்பி சொல்கிறேன், நிறைய விவசாயிகள் நான் பேச கேட்டிருக்கேன், நாங்கள்லாம் போட்டோம்னா அறுவடைக்கு தாங்க போவோம்பாங்க. 550 கிலோ எடுக்கிறதுக்கும் 1000 கிலோ எடுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குங்க. 550 கிலோவை 80 ரூபாயால் பெருக்குனீங்கன்னா உத்தேசமாக 41,000 ரூபா கிடைக்கும். 1000 கிலோவை 80ஆல் பெருக்குனீங்கன்னா 80,000 ரூபா கிடைக்கும். இதுதான் வித்தியாசம். அதனால் தயவுசெய்து விவசாயத்தை உன்னிப்பாக பார்த்து செய்யுங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு இதில் எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் தயவுசெய்து கேளுங்க. மற்றபடி இதை அறுவடையெல்லாம் நம்மளுடைய நெல் அறுவடை இயந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சே அறுவடை செஞ்சிடலாங்க. அறுவடை செஞ்சு நல்லா காய வச்சிடணும். அதோட ஈரப்பதம் நல்லா போகிற மாதிரி, அதாவது 13% இருக்கிற மாதிரி நல்லா காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு மூட்டை பிடிச்சி வச்சுட்டு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் பயன்படுத்தினா ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றிங்க.